ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வராகி அம்மனுக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி திதியில் வந்து தேங்காய் தீபம் எவ்வாறு ஏற்ற வேண்டும், தேங்காய் தீபம் ஏற்றும் போது முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய சில விதிமுறைகள், மேலும் தேங்காய் தீபம் வந்து வீட்டில் வந்து ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா போன்ற அனைத்து சந்தேகங்களுக்கு உண்டான பதில் தான் இந்த பதிவில் இருக்குது. அதனால வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ தான் நம்மளோட Thilaksmani YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வராகி அம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சமி திதி நம்ம எல்லாருக்குமே அது வந்து தெரியும். பஞ்சமி திதி பார்த்தீங்கன்னா வந்து மாசத்துல வந்து 2 முறை வளர்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி நாளில் நாம் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதுங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான பலன்களை நமக்கு தரும். நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு, வீட்டில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதான்னு சொல்லிட்டு. தாராளமாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செய்யலாம். இதில் வந்து எந்த விதமான தவறுமே கிடையாது. ஒரு சில விதிமுறைகளை பின்பற்றி வந்து நாம் வந்து தேங்காய் தீபம் ஏற்றலாம். அதுவும் இந்த வளர்பிறை பஞ்சமியின் போது வந்து நாம் வந்து தேங்காய் தீபம் ஏற்றுவதால் வந்து நமக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வளர்பிறை பஞ்சமி திதியில் நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு என்னென்னலாம் வேண்டுமோ அதை எல்லாமே நீங்கள் வந்து வளர்பிறை பஞ்சமி அன்று தான் வந்து கேட்கணும். இப்போ வளர்பிறை பஞ்சமியில் நாம் வந்து கடன் தீரணும் என்று சொல்லி வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடாது. எனக்கு வந்து பணம் வேணும் சொல்லி தான் வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். நோய் தீரணும் என்று சொல்லி வழிபாடு செய்யக்கூடாது. ஆரோக்கியம் வேணும் என்று சொல்லி தான் வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். தொழில் வளம் நல்லா பெற வேண்டும் என்று கேளுங்கள். திருமண தடை நீங்க வேண்டும் என்று கேளுங்கள். அப்படி ஏதாவது வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோரிக்கை வைத்து வந்து நீங்கள் வந்து வராகி அம்மனுக்கு வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவ் வைபோட வந்து வராகி அம்மனுக்கு வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். வராகி அம்மன் வந்து எனக்கு இந்த வேண்டுதல் வந்து நிறைவேற்றி தந்துட்டாங்கங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நீங்கள் வந்து தேங்காய் தீபம் வந்து ஏற்றி வந்து வழிபாடு செய்ய வேண்டும். சரி, இப்போ வந்து தேங்காய் தீபம் வந்து நாம் வந்து எவ்வாறு ஏற்றி எந்த வேண்டுதல்களுக்காக ஏற்றணும்னு சொல்லி பார்க்கலாமா? தேங்காய் தீபம் வந்து நம்மளோட தீராத கடன்களை தீர்ப்பதற்காக வந்து இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றலாம். எப்படி கேட்கணும்? என்னோட கடன் தீரணும்னு சொல்லிட்டு வராகி அம்மன்கிட்ட கேட்கக்கூடாது. கடன் தீர்வதற்கு என்னது வேணும்? உங்க கையில பணம் வேண்டும். அப்போ அம்மா தாயே எனக்கு பணம் வேண்டும் என்று கேட்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நோய் தீர வேண்டும் என்று கேட்கக்கூடாது. அம்மா எனக்கு வந்து நல்ல ஆரோக்கியம் வேணும் என்று கேட்க வேண்டும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோடு அந்த வளர்பிறை பஞ்சமி நாளில் வந்து வராகி அம்மனை வழிபட வேண்டும். இப்படிதான் வந்து வராகி அம்மன்ட்ட வந்து வேண்டுதல் வைக்கணும். உங்களுக்கு வந்து என்ன என்ன வேண்டுதல் இருக்கோ அது எல்லாமே வந்து வராகி அம்மனிடம் வைத்து வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். தேங்காய் தீபம் ஏற்றும் போது வந்து கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தான் வந்து நீங்கள் வந்து தேங்காய் தீபம் வந்து ஏற்ற வேண்டும். யாரும் மறந்துடாதீங்க. நீங்கள் வந்து வீட்லேயும் ஏற்றலாம், கோயிலையும் ஏற்றலாம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அம்மா எனக்கு இதை நிறைவேற்றி தந்துருமான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வளர்பிறையில் வந்து தேங்காய் தீபம் ஏற்ற ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு 5 வளர்பிறை பஞ்சமி திதியில வந்து நீங்கள் வந்து தேங்காய் தீபம் ஏற்றுங்கள். நிச்சயமாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும்.
எல்லாரும் கேட்பீங்க உடனே, அப்போ தேய்பிறை பஞ்சமி திதியில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றக்கூடாதான்னு கேட்பீங்க. தேய்பிறை பஞ்சமி திதியிலும் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம் வராகி அம்மனை. ஆனால் நீங்கள் வந்து வளர்பிறை பஞ்சமி திதியில் தான் வந்து 5 நேரம் வந்து வராகி அம்மனுக்கு தேங்காய் தீபம் ஏற்றுறேன்னு சொல்லிட்டு வேண்டியிருக்கீங்க. அதனால் நீங்கள் வளர்பிறை பஞ்சமி திதியில் தேங்காய் தீபம் ஏற்றுவது தான் கணக்கு வரும். தேய்பிறை பஞ்சமியிலும் நீங்கள் வந்து தேங்காய் தீபம் ஏற்றலாம். இப்போ வந்து பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் இருக்கும்போதும் நீங்கள் வந்து போன மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றிருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து ஏற்ற வேண்டாம். அது வந்து முதல் மாதம். நீங்கள் வந்து இந்த மாதத்தை விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து அடுத்த மாதம் ஏற்றுங்கள். அது வந்து ரெண்டாவது மாதமாக வைத்து கணக்கு கொள்ளுங்கள். நீங்கள் வந்து மாதவிடாய் வந்துட்டு அபசகுணமாயிட்டுன்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் வந்து யாருமே வருத்தப்பட வேண்டாம். மாதவிடாய் என்பது வந்து பெண்கள் அனைவருக்கும் இயல்பான விஷயம்தான். ஒரு சிலவங்க வந்து தேங்காய் தீபம் ஏற்றுறேன்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சு தேங்காய் தீபம் ஏற்றிட்டு வருவாங்க வளர்பிறை பஞ்சமி திதியில். ஆனால் வந்து அவங்க வந்து ஒருக்கா தேங்காய் தீபம் ஏற்றி ரெண்டாவது நேரம் வந்து தேங்காய் தீபம் ஏற்றும் போது அவங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். உடனே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்மளுக்கு வந்து வராகியம்மன் வந்து நம்மளுடைய வேண்டுதலை வந்து தந்துட்டால, அதனால நம்ம வந்து இனி வந்து ஏற்ற வேண்டாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் அந்த எண்ணத்தை மட்டும் எல்லாரும் கைவிட்டுருங்க. நீங்கள் வந்து உங்கள் வராகி அம்மன் கிட்ட வந்து 5 வளர்பிறை பஞ்சமி திதியில் தேங்காய் தீபம் ஏற்றேன் என்று சொல்லியிருக்கீங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக 5 நேரம் வளர்பிறை பஞ்சமி திதியில் வந்து நீங்கள் வந்து தேங்காய் தீபம் ஏற்றி முடிக்க வேண்டும். யாரும் மறந்துடாதீங்க. நிறைய பேர் வந்து இந்த தப்பை தான் செஞ்சுட்டே வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் வேண்டுதல் வைத்து வராகியம்மனுக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ளுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வராகியம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.